வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம vellore கோட்டையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிற சூரசம்ஹார விழாவுக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் இப்போ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
தவிர்த்து அருள்கின்ற பெருமான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய அற்புதமான தரிசனம், கண்கொள்ளா காட்சி, அரோகரா என்று நம்மை தேடி தெய்வங்கள் எல்லாம் தேடி வந்து அருள்பாலிக்கின்ற இந்த புண்ணிய கஷேத்திரத்திலே முருகப்பெருமான் இப்ப நம்மை தேடி அருள்பாலிப்பதற்காக இந்த யுத்த களத்திற்கு வந்திருக்கிறார். ஆறு நாள் நாம் இந்த கந்த sashti விரதத்தை மேற்கொள்கிறோம். அமாவாசை தை அமாவாசை ஒரு விசேஷம். ஐப்பசி அமாவாசைக்கு மறுநாள் ஆரம்ப நாளிலே எல்லோரும் விரதம் இருந்து இன்றைக்கு நிறைவு செய்கிற நாள். நாளை தெய்வ யானை திருமணத்திற்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்வார்கள். பக்தர்கள் அனைவரும் இந்த பக்கம் திரும்பி உள்ளே வருகிற முருகப்பெருமானை வணங்கிக் கொள்ள வேண்டும். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, எல்லாம் தரவல்ல பழனியாண்டவனுக்கு, செந்தில் வேலவனுக்கு, சட்டாங்கேயனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. எல்லோரும் அமைதியா இருக்கணும். இந்த சிவ வாசனம் மிக அருமையாக வாசித்தீர்கள். ஆலயத்தின் சார்பிலே நாங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்கள் எல்லாம் ரொம்ப அமைதியாக இருந்து தலைமை சச்சிதானந்த சுவாமிகளும் இங்கே எழுந்தருளிவிட்டார். ஆகவே இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம ஹீரோ வந்துட்டாரு, வில்லனும் வர தயாராகிட்டாரு. அவர் சண்முக சங்கத்திலிருந்து புறப்பட்டாரு. அதனால சூரபத்மன் வந்துட்டாருன்னா இன்னும் சீக்கிரத்தில் அந்த யுத்தம் ஆரம்பித்துவிடும். நவ வீரர்கள் இங்கே தேவர்கள் முருகப்பெருமானுடைய தேவாதி தேவர்களுக்காகத்தானே போராட இங்கே வந்திருக்கிறார். ஆகவே பக்தர்கள் முருகனை வணங்கிக் கொண்டு அமைதியாக இருந்தால் நாம் சில செய்திகளை சொல்வதை நீங்கள் உள்வாங்கலாம். எனவே அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேனும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே என்பார் அருணகிரிநாதர். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல பிறந்தவர்களா திருவண்ணாமலையில கிபி பதினான்காம் நூற்றாண்டிலே. இப்போ பாருங்க, பின்னால் திரும்பி பாருங்க, சத்தம் போடாது பாருங்க. சூரபத்மன் எல்லாம் தலையை ஆடிட்டு வரான். சண்டைக்கு போலாமா வேணாமா? சண்டைக்கு போலாமா? வரே இல்லையப்பா சூரபத்மா என்று தேவரா தேவாதி தேவர்கள் எல்லாம் அவங்க கேட்க நம்ம மக்கள் கேட்கிறார்கள். சூர.
பத்மன் இப்போது போர்க்களத்திற்கு வந்து கொண்டிருக்கிறான். இவன் தான் காசிபர் மாயையினுடைய மூத்த மகன். நாலு பிள்ளைகள்ல மூத்தவன் சூரபத்மன். அவருடைய தம்பி சிங்கமுகாசூரன். அவருடைய மேல்பட்டு அழிய போகிறான் இந்த சூரபத்மனுடைய செல்ல மகன் பானுகோபன். ஆக பானுகோபன் ராவணனுடைய இந்திரஜித்தை போன்றவன், மிகப்பெரிய வீரன். சூரியனே சூரியனே கையிலே பிடித்து வந்து தன் படுத்து தூங்குகிற கட்டிலில் கட்டியவன் சூரபத்மனுடைய மகனான பானுகோபன். அடுத்து பானுகோபன் முருகப்பெருமானால் அழிக்கப்படுகிறான். அடுத்துதான் சிங்க முகத்தோடு பானுகோபன் இப்போது சாய்க்கப்பட்டான். செந்தில் வேலவன் கந்தா என்றால் இந்தா என்று எல்லாவற்றையும் அருளுகின்ற கந்த பெருமானுடைய அவருடைய வீரவாள் வெற்றிவாள் எல்லாவற்றுக்குமே வேலை இல்லாமல் பானுகோபன் என்கின்ற மகத்தான அவன் போர்க்களத்திலே பெரிய ஆள் என்று அவர்கள் சைடு இருந்தது. இப்போது சிங்கமுகாசூரன், சிங்கமுகாசூரன் இவன் சூரபத்மனுடைய தம்பி, மிகப்பெரிய வீரன். மாயை என்பதுதான் இவனுடைய உருவம். சிங்க முகத்தோடு பிறந்தவன், மாயை இவனது உருவம். மாயை என்கிற கிரௌஞ்ச மலையில இருந்து எல்லோரையும் ஆட்டி படைத்தவன், தேவர்களை சிறைபிடித்தவன். அப்படிப்பட்ட கிரௌஞ்ச மலையை முருகப்பெருமானுடைய வேல் விட்டு ஏனென்றால் எழுவாரும் உய்ய வைவேல் விடும் கோன் வந்து தானாய் அருள் புரியுமே என்கிறார் அருணகிரிநாதர். ஆகவே சிங்கமுகாசூரன் இப்போது முருகப்பெருமானுடைய வேல் பட்டு அழிந்து கிரௌஞ்ச மலையை பிளந்து ரவ வீரர்களும் இங்கே அசுரர்களுக்கும் பயங்கரமான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தை பக்தர்கள் எல்லாம் யாரும் இந்த அரங்கத்திற்கு உள்ளே களத்திற்கு உள்ளே வரக்கூடாது. ஆக கஜமுகாசூரன் யானை முகம் கொண்டவன், இவன் ரொம்ப பலசாலி. இவனை அடித்தால் ஏறக்குறைய சூரனுடைய பாதி பலம் போகிறது. ஆக இவன் கஜமுகாசூரன் போர்க்களத்திலே முருகப்பெருமானை எதிர்க்கிறான். நன்றி கெட்டவன், நன்றி மறந்தவர்கள் சூரர்கள். நன்றி மறக்கக்கூடாது என்பதுதான் கந்தபுராணத்தின் அடிப்படை. நன்றி மறக்கக்கூடாது, பெற்றோர்களை பெரியவர்களை மதிக்க வேண்டும், செய் நன்றி மறக்கக்கூடாது. இப்போது முருகப்படையினுடைய படையினுடைய வேல்பட்டு அம்புபட்டு இப்போது கஜமுகாசுரன் யானை முகத்தான் அழிந்து படுகிறார். எல்லாம் தரவல்லவன் முருகப்பெருமான். இவனுடைய வரலாற்றை எழுதியவர் கச்சியப்ப சிவாச்சாரியர், காஞ்சிபுரத்தில் இருக்கிறார். இந்த கந்த புராணத்திலே பாதி களம் நடந்தது மேல்பாடியில.
சூரபத்மனுடைய மகன் இன்னொரு மகன் இப்போது சண்டைக்கு வந்து கொண்டிருக்கிறான். சூரபத்மனுக்கு நாலு பிள்ளைகள். முதல் பிள்ளை பானுகோபன் இப்போது போர்க்களத்திலே மடிந்து விட்டார். இரண்டாவது மகன் அக்னி முரசாசுரன். அக்னி முரசாசுரன் இவனும் மனித தலையோடு வருகின்றவன். மனித தலையோடு வந்த அக்னி முரசாசுரன் இப்போது தேவர் படைகளால் வீழ்த்தப்பட்டான். தொடர்ந்து தாரகன் தோன்றுகின்றான். பிறகு சிங்க முகத்தோடு இறங்கின்ற போது சிங்க முகத்தோடு சிங்கமுகாசுரன் வருகின்றான். யானை முகத்தோடு இப்போது அஜமுகி போர்க்களத்தில் இருக்கான். அஜமுகி யாரு? சூரபத்மனுடைய சகோதரி. நான்கு சகோதரிகளுடைய சகோ நான்கு சகோதரிகளின் அன்பு சகோதரி அஜமுகி. அஜம் என்றால் ஆடு. ஆடு முகத்தோடு வந்து போர்க்களத்திலே முருகப்பெருமானை சந்திக்கிறார். யார் என்றே தெரியாது. முருகனை அறியாத அப்பாவியாக அதோ அஜமுகி வீழ்த்தப்படுகிறார். அரோகரா அரோகரா முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. அடுத்து நீங்கள் சூரன், இவன் குதிரை முகத்தோடு வருகின்றான். இவனும் சூரபத்மனுடைய இன்னொரு மகன். ஆகவே முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. குதிரை முகம் கொண்ட சூரபத்மனுடைய இன்னொரு மகனும் வீழ்த்தப்பட்டான். அஜமுகி களத்திலே மாய்ந்து விட்டான். முருகனை எதிர்த்து முருகன் சக்தி தெரியாமல் முருகப்பெருமானுடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் பெற்றவர்கள் இப்போது முருகனை எதிர்த்து போராடுகின்றார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. சண்டைக்கு போலாமா வேணாமா, வா வா சண்டைக்கு வா என்று கூப்பிடுகிற மாதிரி அவன் இப்போது துணிந்து விட்டான். முருகனிடத்திலே வரம் வாங்கினான். முருகனுடைய தந்தை வரம் கொடுத்தான். ஆனால் எதிரே நிற்பவன் முருகன் என்று அறியாமல் ஆணவத்தின் உச்சியிலே இருக்கின்ற சூரபத்மனுக்கு இப்போது சரியான பாடம் கிடைக்க இருக்கிறது. சூரபத்மன் இப்போது யுத்தகளத்திற்கு உள்ளே வருகின்றான். முருகப்பெருமானுடைய அருள்பாலிக்கு அவனை ஆட்கொண்டு சம்மானம் செய்து அவனை ஆட்கொண்டு மாமரமாய் நின்று அசையாது நின்ற அந்த சூரபத்மனை இரண்டாக அவன் மேல் பிளக்க ஒரு பக்கம் சேவலும் மயிலுமாக வந்தான் என்பது கந்தபுராணத்தினுடைய இறுதி நிலை. ஆகவே இப்படிப்பட்ட பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. அப்பனுக்கு பாட சொன்ன சுப்பனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, செந்தில் வேலவனுக்கு அரோகரா, அரோகரா. முருகன் இருக்கும் இடத்திலெல்லாம் அருள் இருக்கும். நினைத்ததை கொடுப்பவன். அடியார் அடியவர் இச்சையில் எவையவை உற்றன அவை தெரிவித்து அருள்கின்றவன் முருகப்பெருமான். முருகா என்கிற ஒரு நாமத்தை நீ ஒரு முறை சொன்னால் போதும், அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும். முருகா, முருகா, செந்தில் வேலவனுக்கு அரோகரா. முருகனுடைய
ஓ என்னையா
நடுவில் தயவு செய்து தயவு செய்து நடுவில் யாரும் இருக்க வேணாம். தயவு செஞ்சு நவ வீரர்கள் வீரர்கள் மட்டும் இருந்தா போதும். இது முக்கியமான காலம், இது முக்கியமான நேரம். அங்கே முருக பக்தர்கள் வழி வழிவிட வேண்டும். இப்போ முருகனுடைய வீரர்களும் தேவர்களும் சக்திவேல் இப்போது புறப்பட்டு சூரபத்மனை நானா நீயா என்று போராடி கொண்டிருந்த சூரபாக்க சூரபத்மன் இப்போது உள்ள முருகப்பெருமான் கொஞ்சம் கிட்ட வாங்கப்பா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க.
ஒரு கை பார்த்து விடுகிறேன்.
முருகப்பெருமானுடைய சப்பரம் இன்னும் கொஞ்சம் முன்னவரமாக கேட்டுக்கொள்கிறோம். சூரபத்மனுடைய ஆணவம் அழிய போகிறது, மமகாரம் அழிய போகிறது. உலகத்திலே ஆணவத்திலே வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை என்கிற சரித்திரத்தை வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இதோ ஞானவேல் புறப்பட்டு விட்டது. ஞானவேல் வருகிறது. நவவீரர்கள் எல்லாம் சூரபத்மா உன்னுடைய தலை மீது, உன்னுடைய வாள் மீது, உன் வாள் மீது இதோ முருகப்பெருமானுடைய சக்திவேல் இதோ துணிந்தான் ஆணவத்தை அடைந்த சூரபத்மா உன்னை முருகப்பெருமானுடைய முருகா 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 எனும் நாமம் நமக்கு அருள்.
முடியாது, முடியாது.
சூரபத்மனுடைய தலையை வெட்டது. சூரபத்மனுடைய தலையை வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரோகரா. ஞான முருகனுக்கு அரோகரா.